கார்த்திக், இன்னைக்கு விருந்தினர் பக்கத்தோட கெஸ்ட் யாருன்னு சொல்லிடலாமா?
சொல்லிடலாம். பல திரைப்படங்களில் வித்தியாசமான கதாபாத்திரங்களில் நடித்து வரும் குணச்சித்திர நடிகர் திரு maharaja அவர்களை இன்றைய நம் விருந்தினர்.
Let's welcome actor Sai Maharaja அவர்கள்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன் sir.
Super. So being a character ஆர்டிஸ்டாக உங்களுடைய சமீபத்திய ரிலீஸ் Pogumidam Vegu Thooramillai, நல்ல ஒரு ரெஸ்பான்சஸ்லாம் வந்துட்டு இருக்கு.
ஆமாம் சார்,
எவ்வளோ ஹாப்பி நீங்கள்?
நிச்சயமாக சார்.
ஓகே,
நல்ல ரெஸ்பான்ஸு அந்த படத்துக்கு வந்தது. இப்பொழுதில் நிறைய முயற்சிகள் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் அடுத்தடுத்து சில படங்கள் கமிட் ஆகிருக்கு. ஒரு நல்ல இடத்த தமிழ் சினிமாவில் வந்து வருவேங்கிற நம்பிக்கையில் பிரயாணம் பண்ணிகிட்ருக்கிறேன்
சூப்பர் சார். ஸோ இந்த படம் Pogumidam Vegu Thooramillai, அந்த படத்துடைய வாய்ப்பு எப்படி கிடச்சிச்சு? எவ்வளோ நாள் ஷூட் போச்சு உங்களுக்கு?
சார். அதில் நான் இப்போ வந்து பொதுவாகவே வந்து சின்ன சின்ன கேரக்டராகவே நடிச்சிட்ருக்கிறேன். பெரிய கேரக்டராக பண்ண படங்கள் வந்து அது சின்ன பட்ஜெட் படங்கள், அது பெரிய அளவில் வந்து போ போகலை.
ஓகே
அதனால் நான் ரிஜிஸ்டரும் ஆகலை.
ஓகே
ஆனால் அந்த சின்ன சின்ன இப்போ இந்த இந்த மாதிரி படங்கள் வந்து ஒரு சின்ன கேரக்டர்னாலும் ஓரளவு நல்ல ரிஜிஸ்டர் இது.
ஓகே
இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அது பார்த்திங்கன்னா டெத் சீக்வன்சி தான் அந்த ப படத்தோட க கண்டென்ட்டு. அதில் வந்து அந்த டெத்து வீட்டில் ஒரு காமெடி நடக்கும். அந்த சீன் வந்து அதுக்கு படத்துக்கு பெருசாக தேவையில்லை, அந்த லென்த்துக்காக அதை இது கட் பண்ணிட்டாங்க. அது இருந்தால் இன்னும் எனக்கு வந்து ஒரு அடிஷ்னலாக ஒரு ரெக்கக்னேஷன் கிடச்சிருக்கும் அப்படிங்கிறது தான்.
ஒரு ரெக்கக்னேஷன் கிடச்சிருக்கும்.
ஆனாலும் ஒரு சீன் அந்த படத்தில் வச்சுருந்தாங்க, சாங்லேயும் அந்த ப இதில் வச்சுருந்தாங்க. அது எனக்கு ஓரளவு இப்போ சமீபத்தில் வெளியானதில் அதில் ஒரு மகிழ்ச்சியான இது.
அண்ட் சினிமா மேல உங்களுக்கு எப்ப இருந்து சார் அந்த விருப்பம் ஸ்டார்ட் ஆச்சு? எப்பத்துலேருந்து இந்த ஃபீல்டில் நான் வந்து சாதிக்கணும் அப்படின்ட்டு நீங்க ஆசைப்பட்டீங்க?
பள்ளி பருவத்திலேயே இருந்து எனக்கு இது இருந்தது. அப்போல்லாம் சின்ன இப்போ பசங்களெல்லாம் வரிசையாக ப பக்கத்தில் உட்காந்துட்டு, அப்போது எந்த ஒரு டெக்னாலஜி இதுவும் கிடையாது. அப்போது வந்து இந்த மாதிரி கதை சொல்லுவேன், இந்த மாதிரி வருவான் டார்ஜன் கதையிலேருந்து நிறைய கதைகள் அப்படி சொல்லிகிட்டு இருப்பேன். அப்புறம் வந்து எனக்கு வந்து நடிப்பேன் அப்படிங்கிறத கூட நினைக்கல. நான் ஒரு கான்செப்ட் ரைட்டர் அல்லது கிரியேட்டர் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் நான் நிறைய ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது க அது போக கல்லூரி நாட்களில் வந்து நிறைய ட்ராமா, மோன் ஆக்டிங் இந்த மாதிரிலாம் நானே ஸ்கிரிப்ட் எழுதி கல்லூரியில் அரங்கேற்றம் பண்ணியிருக்கிறேன். அது போக ஹிந்தி கிளாஸு அந்த மாதிரி அதில் ப்ரைவேட்டாக சில இது ட்ராமா போடுவாங்க. அதில் வந்து ஒரு ட்ராமாவில் வந்து யமதர்மனா ஒரு வேஷம் கிடச்சிது. அதில் பார்த்த உடனே எல்லோரும் அங்கே, ஏன்னா எப் எல்லாருமே ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட் கிடையாது, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் அப்படி இது பண்ணோன்னா அந்த பேரண்ட்ஸ்லாம் வந்து அந்த அவரை யமனா நடித்தது யார் யா அப்படின்னு நினச்சி என்னை வந்து ஒரு இது பண்ணாங்க. ஒரு கலைஞனுக்கு வந்து ஒரு எவ்வளவோ ஒரு ப பணமாக கொடுக்கறத விட அந்த பாராட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது கோடிக்கு சமம்ன மாதிரி அன்னைக்கு இது பண்ணோடனே எனக்குள்ள ஓஹோ இப்போ நம்ம நல்லா பண்ணுறோமா, அப்போ முயற்சி பண்ணலாமேன்னு அப்போவுமே எனக்கு ஒரு தாக்கம் இருந்தது. ஆனால் என்ன செய்யணும் ஏது செய்யணும் இந்த மாதிரி இது எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை. அப்படி ட்ராவலில் போயிட்டுருந்தேன். ஆமாம்.
ஸோ இது மாதிரி முடிவெல்லாம் பண்ணிட்டீங்க. ஸோ சினிமாக்குன்னு வரப்போ நீங்கள் ஆக்டர் ஆகணும்னு வந்தீங்களா இல்லை டைரக்டர் ஆகணும்னு வந்தீங்களா?
இல்லை, கல்லூரி முடித்த உடனே இந்த சினிமாவை பற்றியே பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட இன்னொரு நண்பர் வந்து அவரும் முடிவு எடுத்துட்டார், நான் டைரக்டராக தான் ஆவேன் அப்படின்ட்டு. அப்போது ரெண்டு பேரும் கி கிளம்பி போவோன்ட்டு. அப்போது வீட்டில் நான் ஒரே பையன், வெறும் அஞ்சு ரூபா தான் பாக்கெட்டில் கிடக்கு. நான் சொல்கிறது நைன்டி டூ. அப்போது அசிஸ்டன்ட் டைரக்டராக போவோம், அப்பப்போ எழுதுவோம், அந்த ஒரு அனுபவத்தில் நமக்கு ஏதாவது நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் என் நண்பர் கூப்பிட்டாரு. அங்கே தூத்துக்குடி எனக்கு நேட்டிவ். அங்கே தூத்துக்குடியில் ட்ரெயின் ஏறி இங்கே ஆக்சுவலாக இங்கே கூட வரல, மொத நுங்கம்பாக்கம், அதாவது இங்கே சென்னைக்கு வந்துட்டு இம்மிடியேட்டாக எங்களை புதுக்கோட்டைன்னு ஒரு ஊருக்கு ப்ரொடியூசர் ஊருக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. அங்கே கொஞ்சம் டிஸ்கஷன் அது இதுன்னு நடந்தது. அதுக்கப்புறம் இங்கே நுங்கம்பாக்கம், நம்ம சென்னை நுங்கம்பாக்கம் ஏரியாவில் ஒரு ஆஃபீஸ் போட்டிருந்தாங்க, அங்கே இருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க எங்களை விட்டுட்டு கூட போயிட்டாங்க. வேறு செலவுக்கு அவன் என் நண்பர் தான் கொஞ்சம் பைசா வச்சுருந்தாங்க. ஒரு நேரம் பக்கத்து கடையில் என்ன சொல்ல கொஞ்சம் அரிசியும் தயிர் பாக்கெட்டு வாங்கி அந்த ஒரு நேரம் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு இருந்தா அவங்க ஒரு நாலஞ்சு நாள் கழித்து தான் வந்தாங்க. அது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு தண்ணியை குடிச்சிட்டு இருந்த மாதிரி ஒரு இது. அதுக்கப்புறம் ஒரு சில சின்ன ப பட்ஜெட் படம் ஒன்று இதில் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணேன். அதுவும் வந்து என்னோடய துரதிருஷ்டமோ அல்லது என்னன்னு தெரில, அந்த நேரம் பிரேக் ஆகிட்டு சரி ஊருக்கே போயிடும் அப்படின்ட்டு ஊருக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் என்னோடய மேரேஜ் அது நடந்தோடனே என் மனைவியோட அண்ணன் பெரியம்மா ப பையன் வந்து ஏற்கனவே ஃபீல்டில் இருந்திருந்தார். நம்ம ராசுமுதுரவன் மறைந்த இயக்குனர், அவர்கிட்ட எல்லாம் அவங்கெல்லாம் ஒரு டீம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் வாத்தியார் வேலை கிடைச்ச உடனே அவர் அதுக்கு போயிட்டார், உதயன்னு பேர். அப்போது அவர் வந்து இந்த மாதிரி சினிமா பற்றி சொல்லிகிட்டு இருக்கும்போது ராஜபாளையத்தில் வெடிகுண்டு முருகேசன் படத்தில் வந்து நான் அசிஸ்டண்ட்டாக இதாக ஒர்க் பண்ணுறேன், அவர் நண்பர் தான் மூர்த்தி சார் அப்படின்னாங்க. அப்போது என்னோட கனவை ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஆனால் நான் அது இவ்வளோ டீப்பாக இருப்பேன்னு அவருக்கு எதிர்பார்க்கவே இல்லை. ச தான் நான் சினிமாவில் தான் வாழ்க்கையே ஆரம்பிக்க நினச்சேன். என்னோட துரதிருஷ்டம் இந்த மாதிரி மச்சான் இப்படி ஆயிடுச்சு. நான் அரிசி கடை வச்சுருந்தேன் ஊரில், இந்த மாதிரி கடை வச்சு இது பண்ணி என் லைஃபே மாறிட்டு அப்படின்னு ஃபீல் பண்ணேன். சரி மாப்பிள்ள கவலைப்படாதீங்க, வாங்க ராஜபாளையத்துக்கு வாங்க, ஒரு அட்வொகேட்டு கேரக்டரு ட்ரெஸ் மட்டும் ஓன் காஸ்டியூம் எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்னாங்க. போனேன், அட்வொகேட்டாக இருந்தேன். டைலாக்கு டைரக்டர்கிட்ட கேட்டேன், நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் தானே அட்மாஸ்பியர் அட்மாஸ்பியருக்கு அது ஒரு ஏமாற்றம் தான் இருந்தாலும் சரி கேமரா முன்னால் முதல் தடவை உட்காந்த ஒரு திருப்தி இருந்தது.
ஓகே, ஸோ அதான் உங்களுடைய முதல் படம் அப்படி பார்த்தா.
ஆமாம் ஆமாம்
அண்ட் இத்தனை வருஷம் நீங்க வந்து சினிமாக்காக கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணிட்டே இருக்கீங்க.
ஆ
என்னைக்காவது உங்களுக்கு தோணியிருக்கா, நான் பேசாம ஊர்ல அரிசி கடையே வந்து பார்த்துட்டு இருந்திருக்கலாம், இது நான் என்னோட முயற்சிகள் பண்ணிட்டே இருக்கேன், அதுக்கான டெஸ்டினேஷன் எனக்கு ரொம்ப தூரமா இருக்குன்னு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, சில சமயங்கள் நினச்சிருக்கேன். நண்பர்கள் சில உறவினர்கள்லாம் நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை குடும்பம் அந்த ஒரு இதில் இருக்கும்போது, ஆனால் உள் மனசு சொல்லுவோம், நம்ம வந்து சும்மா சினிமான்ட்டு சொல்லிட்டு வீட்டையும் கவனிக்காமல் அப்படி இல்லை, ஏதோ கவனிச்சிருப்போம். ஆனால் பெரிய லெவலில் ஒரு லக்ஸரியான வாழ்க்கை வந்து நம்ம வாழலை, ஏதோ போராட்டமான ஒரு வாழ்க்கையாக வாழ்ந்துட்டுருக்கோங்கும்போது சில சமயம் அப்படி தோணியிருக்கு. இருந்தாலும் வந்து இல்லை, நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே நம்மளோட கனவு அதுதான், அதுக்காகவே நம்ம போராடுவோம் அப்படிங்கிற இதுலேயே ஓடிட்டுருக்கேன்.
அண்ட் நெறைய படங்கள்ல நீங்க வந்து கேரக்டர் ஆர்டிஸ்ட்டா வொர்க் பண்ணியிருக்கீங்க. அதுல உங்களுக்கு வந்து எனக்கு இது ரொம்ப புடிச்சிருந்துச்சு.
ஆமாம்,
நான் இந்த வாய்ப்பு எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு அமையும்னு நெனச்சே பார்க்கல அப்படின்றது ஏதாவது ஒரு படம் இருக்கா சார்?
அப்படிப்பட்ட படங்கள் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பட்ஜெட் படங்கள். அதில் பார்த்திங்கன்னா மொதல் நல்ல லென்த்தி டைலாக்காக ஓரளவு கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முத்து நகரம்னு ஒரு படம். அந்த இதில் பார்த்திங்கன்னா ஒரு நெகட்டிவ் ரோல் தான், ரியல் எஸ்டேட் அதிபர் அந்த மாதிரி இருந்துக்கிட்டு பண்ணியிருக்கிறேன். அது போக இந்த திருவிக்க பூங்கான்னு ஒரு படம், அதெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் போச்சு. அந்த படத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஒரு வாத்தியாராக சினிமாவை பற்றியே டைலாக் பேசுவேன்.
ம்.
அதான் அந்த இது கேரக்டர்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா சினிமாவை நேசிக்கிறதுனால அந்த ப நான் அந்த ப குழந்தைகளுக்கு பாடம் எடுக்கிறதே வந்து அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டரு சினிமா மாதிரி ரைம்ஸ் ஒரு மாதிரி சொல்லியே பாடம் எடுப்பேன். அப்போ ஹெச்எம் வந்து சத்தம் போடுவார். இல்லைங்க, அது கூட நிறைய மீம்ஸில் வந்த மாதிரி இடையில வந்தது, இந்த மாதிரி பாடம் எடுக்கிறீங்களா சினிமாவை பற்றினா.
ஓகே.
அப்போ சினிமாவை பற்றி நிறைய ஒரு டைலாக் பேசுவேன். அந்த இது பேசும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா நம்ம சினிமாவை நம்ம புகழ்ச்சியாக பேசுகிறோம் அப்படிங்கிற ஒரு இது.
ஓகே
ஓ.
ஓகே ஸோ அதனுடைய டப்பிங்கும் நீங்கள் தான் பண்ணீங்களா சார்?
அது நான் தான் பண்ணேன்.
ஸோ அந்த மொமெண்ட் எப்படி இருந்துச்சு? ஏன்னா நீங்கள் யோசிச்சிங்க, முதல் படம் போனோம் வெடிகுண்டு முருகேசன், போனால் டைலாக் இல்லாமல் ஒரு பக்கம் நிற்க வச்சுட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
பட் இப்போ வந்து ஒரு டைலாக் பேசியிருக்கோம், அதுக்கு ஒரு டப்பிங்கும் நம்மளே பண்ணுறோன்றப்ப அந்த மூமெண்ட் மறக்கும்.
அப்போ நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, நான் மற மறக்க முடியாது.
ம்
ஏன்னா நான் முத்து நகரத்தில் படத்தில் நடித்து டைலாக்லாம் பேசியிருந்தேன். ஆனால் டப்பிங் என்னை கூப்பிடல. ஏன்னா நான் அப்போ தூத்துக்குள்ளே தான் இருக்கேன். சென்னையில் வந்து ஏதாவது முக்கியமானா வந்துட்டும் போயிட்டுமா இருந்தேன். நண்பர் ரூமில் இருப்பேன், போவேன், அப்படியே இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா சில இதில் ஃபோட்டோஸ் கொடுப்பேன். இதில் சில கசப்பான அனுபவங்களும் உண்டு. என்னென்னா, என்கிட்ட பட வாய்ப்பு வாங்கி தரேன், நண்பர் பேரை சொல்ல விரும்பலை, அவங்களுக்கு நிறைய செலவு பண்ணியிருப்பேன், அவ்வளோதான். அதுக்காக ஏமாந்துன்னு சொல்ல முடியாது. நன் நட்பு அடிப்படையில் நான் செலவு பண்ணியிருப்பேன். ஆனால் அவங்க அதுக்கான இது செய்யாமல் இந்த உங்களுக்கு உங்கள் ஃபோட்டோ தாங்க வாங்கிட்டு என் ஃபோட்டோவில் என் நம்பரை நான் நோட் பண்ணணும், மொபைல் நம்பரை அவங்க நம்பரை நோ நோட் பண்ணி கொடுப்பாங்க. எதுக்குன்னா வாய்ப்பு வந்ததுன்னா நம்ம பேரம் பேசலாம் அப்படின்ட்டு. அப்போ அப்படி ஒன்றும் எனக்கு அள்ளி கொடுக்கல, நானே புதுசு. அப்போ அவங்களோட எண்ணங்களும் சரி, என்கிட்ட இதை நேரடியாகவும் பேசுனாங்க, உனக்கு வாய்ப்பு வாங்கி தரேன், எனக்கு ஊரில் அப்போ எனக்கு பிஸ்னஸ் நடந்தது, ரியல் எஸ்டேட் எது நடந்தாலும் சரி, ஒரு கொஞ்சம் தொகை நடந்தோன்னா குடும்பத்துக்கு கொஞ்சம் செஞ்சுட்டு இங்கே நண்பர்கள் கூட செலவழிப்போம். இப்போ அந்த இதில் வந்து சினிமாவில் வந்து நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, கொஞ்சம் செலவழிப்போங்கிற மனமும் வந்து தான் வந்தேன். அதில் வந்து சிலவங்களாவது உதவி செஞ்சுருக்கிறாங்க, அது இதுன்னு ஆஃபீஸ் காமிப்பாங்க வைப்பாங்கன்னு சில நண்பர்களால் ஏமாற்றப்பட்டிருக்கேன். அவங்க என்னை அதுக்கு மட்டும் பயன்படுத்திக்கிட்டாங்க. அது ஒரு கசப்பான அனுபவம்.
பட் ஆனால் உங்களுக்கு எங்கேயும் அந்த மாதிரி கோவம்லாம் வரலையா சார்? இந்த மாதிரி ஏன்னா கூடவே ஃப்ரெண்டாக இருந்துட்டு திடீர்னு ஒரு வாய்ப்பு வாங்கி தரேன்னு சொல்லி நம்மளே கஷ்டப்பட்டு வரோம், வீட்டையும் பார்த்துட்டு இங்கேயும் இருக்கோம்.
இல்லை, கோ கோபம் வந்திருக்கு நிறைய இடங்கள்ல வந்து தனிமையில் நான் அழுதுருக்கேன். ஏன்னா வந்து வெளியே அவங்க சொன்னால், அப்போ ஏன் போகிற நீ சினிமாவுக்கு, பிஸ்னஸை பாரு அல்லது வேறு ஏதாவது கம்பெனிக்கு போங்க அப்படின்னு தான் எல்லா
ஓகே.
ம்.
இடத்துலையும் உள்ள அட்வைஸு. இதில் நிறைய இது எல்லார் இடத்துலையும் நடக் நடக்கிற மாதிரி நம்ம முன்னால் ஒரு மாதிரி புகழ்ந்துட்டு வெளியே பின்னாடி வந்து இவனுக்கு இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற இதெல்லாம் காதுபட செய்திகள் வரும். இருந்தாலும் என்னோடய பயணத்தை வந்து நான் என்னோடய இலக்கை நோக்கி நான் போயிட்டுருந்தேன்.
ம்.
அது
ஓகே.
உங்க பயணம் உங்க இலக்குன்னு சொல்லிட்டு கரெக்ட்டா இருக்கீங்க சார். உங்க ஃபேமிலி, உங்கள சுத்தி இருக்கவங்க நீங்க இப்படி ட்ரை பண்றத எப்படி பார்க்குறாங்க?
சில உறவினர்கள் வந்து பின்னாடி பேசுகிறவங்க தான் நிறைய அதிகம். ஆனால் எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது என் ஃப்ரெண்ட்ஸும் சரி, உறவினர்கள்லேயும் ஒரு சிலவங்க. குறிப்பாக வந்து என் ம மனைவி எனக்கு மெயினாக வந்து என்னென்னா மொதல் எதுக்கு அப்படின்னு கொஞ்சம் ஃபீல் பண்ண மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் என்னோடய மைண்ட் செட்டை பார்த்துக்கிட்டு அந்த இரவு நேரம் எதையாவது சிந்திச்சுட்டு இதை பற்றியே நான் பேசிகிட்டு இருக்கும்போது சரி அவங்களுக்கு அதில் முயற்சி பண்ணட்டுமா அப்படின்னு அவங்கெல்லாம் சில அதை என்ன சொல்ல கஷ்ட சூழ்நிலையிலையும் எனக்கு தியாகம் பண்ண மாதிரி நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிட்றேன்னு இருக்கிறத நம்ம கடையாக வீட்டில் அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. கடை வச்சுருந்தேன்.
Super. Super sir.
Okay sir.
ஆமாம், இந்த
And
பயங்கர ஒரு சப்போர்ட்டா அவங்க இருந்திருக்காங்க கூட.
கோவிட்டில் இருந்தாங்க நிச்சயமாக. அவங்க தான் மனைவி தான் இருந்தாங்க.
செம, செம.
Okay sir.
ஆமாம்.
And நீங்க வந்து Vijay Sethupathi sir and Yogi Babu sir அவங்க கூட எல்லாம் நடிச்சிருக்கீங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு? பயந்தீங்களா? இல்ல அவங்க எப்படி ட்ரீட் பண்ணாங்க?
இல்லை, அவங்க அது ஒரு சின்ன காமெடி சீன் தான், நல்லா இருந்தது.
ஆ.
ஆனால் ஆக்சுவலாக நான் வந்து அது படத்து க காக்கா முட்டை மணிகண்டன் சார் தான் இதில் இயக்குனர். அதில் பார்த்தீங்கன்னா ஆடிஷன் பண்ணிட்டேன், நல்லா பண்ணியிருக்கேன். அதுவும் வந்து ஹவுஸு இந்த புரோக்கர் மாதிரி வர்ற கேரக்டரு, அதே தான் ஆடிஷன் பண்ணேன். நல்லா இருக்குன்னு எந்த இயக்குனர் வந்து ஒரு தடவை கூப்பிடுவாங்க, அவங்க நான் வேறு எங்கேயோ இருக்கேன்னா சரிங்க அவரை விட்டுருங்கன்ட்டு அடுத்தது ஆப்ஷன் வேறு ஆள் வச்சுருப்பாங்க. என்னன்னு தெரில, பை லக்கு ரெண்டு மூணு தடவை எனக்கு கூப்பிட்டாங்க. நான் சார் ஊரில் இருக்கேன் சார், நீங்கள் முதல்ல முதல் நாளே சொன்னால் தான் கொஞ்சம் வர முடியும் அப்படின்னு. முதல் நாள் ஈவினிங் சொல்லுவாங்க கிளம்பி. அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை அந்த மாதிரி மூணாவது தடவை வரும்போது சார் இவ்வளோ தூரம் ஒரு இயக்குனர் நம்மளை மதித்து கூப்பிடுறாங்க, அந்த அசிஸ்டண்ட் கூப்பிடுறாங்க அப்படின்ட்டு நைட்டு கரெக்டாக பதினோரு மணிக்கு என் நண்பர் தான் டிக்கெட், பைசாவும் கிடையாது, நண்பர் தான் எஸ்ஆர்எம்மில் டிக்கெட் போட்டு செலவுக்கு கொடுத்து நீங்கள் போய் இது பண்ணிட்டு வாங்கன்னாங்க. அது ஒரு நாள் ஷூட் தான். ஆனால் வந்து அவசரமாக வந்து அந்த இது மறக்க முடியாது.
ஓகே.
ஆனால் அந்த சீனில் நடித்ததுனால நான் இன்றைக்கும் வந்து ஒரு ப்ரொஃபைல் சொல்லும்போது விஜய் சேதுபதி சார் கூட பண்ணியிருக்கிறேன். ஆக்சுவலாக சார் கூட வந்து வேற ஒரு ப படமும் பண்ணேன். அது பெருசாக அதில் வ வரல ஃப்ரேம்லேயே, அது ச சொல்கிறதுக்கு இது இல்லை. சில படங்கள் வந்து நடித்தேன்னு சொல்ல முடியாது, அந்த ப படத்திலே இல்லை நான் நடித்த சீன். அதில் சம்பளம் வாங்கியிருப்பேன், நடிச்சிருப்பேன், ஆனால் படத்தில் இல்லாத வந்து நான் ரெஃபரன்ஸாக சொல்ல முடியாது. ஸோ இது வந்து எனக்கு ஒரு நல்ல அனுபவம்.
ஸோ இதே மாரி இப்போ ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஃபோன் பண்ணி சொல்றப்ப நமக்கு ஹேப்பியா இருக்கும்.
நிச்சயமாக.
நீங்க அந்த நடிக்க ஆரம்பிச்ச டைம்ல, இந்த படத்துல நம்ம இருக்கோம்னு ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட்டு போயிருப்பீங்க.
ம்.
தியேட்டர் போய் பார்த்தா நம்ம சீன கட் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
கஷ்டமா இருக்கும். அந்த மாரிலாம் நடந்திருக்கா?
ஆமாம் சார், நிச்சயமாக.
ஆ.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கள்ள துப்பாக்கின்னு ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா நான் என் மைண்ட் செட்டே வந்து ஒரு காமெடியனா அல்லது வந்து ஒரு நெகட்டிவ் ரோல், இந்த இதுதான் எனக்கு மைண்டில் கொஞ்சம் பண்ணணும்னு ஆசை. அதில் வந்து ஓரளவு காமெடியாக ஒரு லுக்கு விட்டு ஒரு சீக்வன்ஸ் என்னென்னா, ஒரு டீ கடைக்கார் ஒய்ஃபு அந்த மாதிரி நான் அந்த மாதிரி அவங்கள இது பண்ணுற மாதிரி ஒரு இது நல்ல ஒரு காமெடி. பார்த்தீங்கன்னா படத்தில் அதே கிடையாது. ஆனால் சாங்கில் வந்து அதை வந்து என்ன நடித்தேனோ அதை சாங்கில் சிம்பிளாக போட்டு இது பண்ணாங்க. ஓ ஸோ ரெஃபரன்ஸுன்னு காமிச்சா அந்த சாங்கை தான் நான் காமிக்க முடியும். உத்தி உத்தின்னு ஒரு சாங்கு.
ஓகே. ஸோ அன்னைக்கு போய் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட்டு போனீங்களா?
அன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு போயிட்டேன், ஒரு பத்து பதினஞ்சு பேர். உடனே நம்ம ஆள் இது பண்ணிருமாடா, பேனர் அடிச்சிருமா இதுன்னா, நான் அந்த அளவுக்குலாம் பண்ணல, ஒரு சின்ன சீன் தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறேன். அந்த சீனும் இல்லைன்னு எனக்கு ஒரு மாதிரி மைண்டு அப்செட் ஆகிட்டு.
ஓகே.
இது சகஜம். என் கூட உள்ள நண்பர்கள்லாம் இதே மாதிரி சமீபத்தில் அனுபவப்பட்டிருக்கிறாங்க. எனக்கு அது அது ஒரு அனுபவம்.
அண்ட் சார் உங்களோட ஜேர்னில வந்துட்டு நீங்க பாசிட்டிவாவும் நெறைய விஷயம் பார்த்துருக்கீங்க. நெகட்டிவாவும் நெறைய விஷயம் பார்த்துருக்கீங்க. உங்களோட டெஸ்டினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ் ஆக்டரா நீங்க எது நெனைக்கிறீங்க?
ஆமாம்,
சினிமால உங்களுக்கு என்ன தேவை? மனியா? ஃபேமா? இல்ல நான் வந்து ஒரு நல்ல நடிகனா என்ன உருவாக்கிக்கணும். இதுல எது உங்களுக்கு தேவை? எது முக்கியமா நெனைக்கிறீங்க?
பணம் இல்லாமல் இப்போ முடியாது. அது வந்து எனக்கு அது மேலே ரொம்ப ஒரு அபரீதமான ஆசையெல்லாம் கிடையாது. ஒரு நல்ல நடிகனா, அதாவது என்னோடய மறைவுக்கு பின்னாடியும் என்னோடய ஜென்ரேஷன், ஐ மீன் அதுக்கப்புறம் நம்ம பார்க்குற இது அந்த இதெல்லாம் வேறு. ஆனால் நம்ம அந்த உலகத்தில் பிறந்துட்டோம், நம்ம கேரியரில் நம்ம ஏதாவது ஒரு பண்ணிட்டு போகணும், ஒரு நேம், நமக்குன்னு ஒரு நேம் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது தான்.
அண்ட் இப்போ நீங்க ஒரு சக மனிதரா இருந்து நான் ஒரு ஆக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்றீங்க. அதிகமா செட்ல டேக் இந்த மாதிரி எல்லாம் வாங்கும்போது மத்தவங்கலாம் எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க? அண்ட் அந்த மாதிரி விஷயங்கள நீங்க எப்படி எடுத்துப்பீங்க?
ஆரம்பத்தில் சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இயக்குனரும் புதுசு, மற்ற சக நடிகர்களும் புதுசுங்கும்போது அதில் என்னமோ வந்து நான் தான் ரொம்ப ஓரளவு எனக்கு மைண்ட் செட்டு சரி கெட்டிக்காரன் நல்லா பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற இதில் போயிட்டுருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு சீரியல் தான், அதுவும் த்ரோட்டான சீ இதெல்லாம் கிடையாது, கேரக்டர் கிடையாது, ஒரு நல்ல கேரக்டரு. நான் வந்து அதை கேரக்டர் என்னன்னு கேட்டு உள் வாங்கிறதுக்குள்ளே சில இயக்குனர் இருக்காங்க, ரொம்ப பொறுமையாக சார் இதில் சட்டிலாக நடிங்க, இதில் வந்து கொஞ்சம் மீட்ரு கொஞ்சம் ஏற்றுங்க அப்படி இப்படின்னு அவங்க அந்த இதை சொல்லுவாங்க அளவுகோல்.
ம்.
ஆனால் வந்து நான் அதை என்னன்னு உள்வாங்கிறதுக்குள்ளே ஏய் என்னப்பா நடிக்கிற அப்படின்ட்டு நம்ம அந்த இது மாதிரி அவங்க சொல்கிற அந்த சில அசிஸ்டண்ட்டு அவங்கெல்லாம் நம்மளை பே பேக்ரவுண்டில் என்னவே நடிக்கிறாரு இதுன்னு நம்ம ஓப்பனாக சொல்லப்போனால் கூட இருக்கிற லைட்மேன் முதற்கொண்டு அவங்களுக்கு டென்ஷன் ஆகும், சீ சீக்கிரம் முடிஞ்சு வேலையை முடிச்சுட்டு போகணுன்ட்டு. அப்போது கொஞ்சம் டேக் வாங்கும்போது அவங்க ப ஏதாவது பேக்ரவுண்டில் இருந்து பேசும்போது காதில் விழுந்தோடனே நமக்கு அப்படியே பதட்டமும் வரும், அப்படியே கண் கலங்கும், மனசு அப்படியே துடிக்கும். அப்போது வந்து யூனிட்டில் எல்லாருமே ஹீரோயின்லேருந்து எல்லாருமே கைத்தட்டி சிரித்தாங்க. அந்த அவமானத்துக்கு அப்புறம் நான் ஆக்சுவலாக நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸில் தான் நடிக்க வந்தேன். அதுக்கப்புறம் ஓ கூத்துப்பட்டேன்னு சொல்கிறாங்களே, அதுக்கு போய் இன்னும் கொஞ்சம் சில விஷயங்களை வந்து பயத்தையும் தெளிவு வைப்போம், இன்னும் சில நுணுக்கங்களையும் கற்றுக்கலான்ட்டு ஒரு பார்ட் டைம் நான் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் வேறு இருந்தேன்.
ம்.
கடை வச்சுருந்தேன், அப்புறம் வீட்டில் பார்த்தாங்க, அது சரியாக பெருசாக ஒன்றும் இல்லைன்னு மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருந்தேன். அப்போது ஃப்ரைடே வரைக்கும் ஒர்க் பண்ணிவிட்டு சாட்டர்டே ஒரு நாள் லீவ் போட்டு நேராக சாட்டர்டே காலையில் இங்கே வந்துடுவேன். ஃப்ரெண்ட்ஸ் ரூமில் வந்து தங்கிட்டு அந்த சாட்டர்டே சண்டே அந்த கூத்துப்பட்டையில் அந்த கிளாஸு ஹரிதார் ஆக்டிங் ஸ்டுடியோன்னு சிவவேலவன் மாஸ்டரில் இதெல்லாம் அதில் இது பண்ணேன்.
அது கொஞ்ச நாள் அப்படி போயிட்டு இருந்தது. சில விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டேன், அதையும் நம்ம சொல்லணும்.
ம். ஸோ என்னைக்கு அது நடந்ததோ ஏதோ ஒரு அவமானம், அதுதான் வந்து உங்களை வந்து நம்ம போய் கற்றுக்கணும் ப்ராப்பராக ஆக்டிங் அப்படின்றதுக்காக உங்களை வழி நடத்தியிருக்கு.
ஆமாம்
ஊர்லேருந்துலாம் கஷ்டப்பட்டு வந்து கற்றுக்கிட்டு இருந்திருக்கீங்க. ஸோ அது உங்களுக்கு எந்த விதத்தில் அப்டேட்டாக உங்களை வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் ஆகுது?
ஆமாம் ஆமாம். சில விஷயங்கள்ல ஆடிஷன் போகிறோம்ல, அதில் வந்து நான் என்ன இது பண்ணேன், என் வீட்டிலேயே சொல்லுவாங்க, நீங்கள் அந்த காலத்து மாதிரியே டயலாக் பேசுகிறீங்க, நாடகத்தில் அப்போ உள்ள சினிமா வேறு, இப்போ உள்ள சினிமா வேறு. அப்போ வந்து கொஞ்சம் கையை காலை ரொம்ப ஓவர் ஆக்டிங்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இது பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் சொன்னாங்க, எப்போ என் பையனும் சொல்லுவான், சட்டிலாக நடிப்பா, ஏன் இது ரொம்ப இந்த இடத்துல இவ்வளோ தேவையில்லையே, ஏன் இவ்வளோ பேசியிருக்கு அப்படின்னு அவங்க கரெக்ஷன் பண்ணுவாங்க.
<laughs>
உடனே ஓகே ரைட்டு சரிதான் அப்படின்ட்டு. இப்போ அந்த விஷயங்கள்லாம் ஓரளவு தெரிய போய் ஆடிஷனில் வந்து ஓ இப்படி தான் இந்த கேரக்டருக்கு தான், அதில் கூட எல்லாருமே இப்போ மிஸ்டேக் பண்ணுற மாதிரி சில மிஸ்டேக் நடக்கும்.
ம்.
அவங்க சொல்லுவாங்க, சார் இவ்வளோ இது வேண்டாம் சார், இந்த கேரக்டர் இவ்வளோ தான், கொஞ்சம் சாஃப்டான கேரக்டர், ரொம்ப ஆக்ரோஷமாலாம் பேசாதீங்க அப்படிம்பாங்க. ரைட்டுன்னு கரெக்ட் பண்ணிக்கிடுவேன். அந்த மாதிரி அது ஒரு பயன்தான்.
ஓகே.
ம்
ஏன்னா நம்ம இப்போ அடுத்தடுத்து பார்த்தா இப்போது அடுத்த நாளே வேற ஒரு செட் ஆஃப் ஆக்டர்ஸ் வந்துடுறாங்க. ரொம்ப காம்படிட்டிவ் வேர்ல்டாக இது இருக்குது.
நிச்சயமா.
ஏன்னா நீங்கள் அப்போ பார்த்த சினிமாவுக்கு இப்போக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும்ல. உங்கள் ஆக்டிங் ஃபீல்டில் என்ன மாதிரி கஷ்டங்கள்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்போ இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும்?
ஆக்டிங் சைடு வந்து இப்போ நீங்கள் சொல்கிறல்ல, இப்போ வந்து அன்றைக்கி ரஜினி சார் ஒரு இதில் சொல்லியிருந்தார், யோகி பாபு சாரை பார்த்து, என்னப்பா நம்மளை உயிரை வாங்குறான் அப்படின்னு நெல்சன் சார் அந்த இதில் இப்போ இதிலெல்லாம் வந்தது.
ம்.
பார்த்தீங்கன்னா, சார் மீட்ரு பிடிச்சி நடிங்க சார், அவங்க மீட்ருனா அளவுகோல் என்ன அப்படின்ட்டு, சார் அவ்வளோ வேண்டாம் இவ்வளவு, அது எனக்கு அந்த இது தெரிய ரேஷியோ தெரியல, ஆனால் அவங்க சொல்லும்போது ஓ இது ஓவராக இருக்கோ, நம்ம அதுக்கு ரொம்ப கொஞ்சம் குறைப்போம், சார் ரொம்ப குறைச்சிட்டீங்க இன்னும் கொஞ்சம் கூ கூட்டுங்க அப்படிம்பாங்க.
கொஞ்சம்
அந்த மாதிரி அந்த ரேஷியோ அந்த மீட்ரு சொல்லும்போது நமக்கு ஒரு பக்கம் க கஷ்டமாக இருக்கும், இவ்வளோ இதாக இருக்கா, நம்ம கரெக்டாக தானே பண்ணுறோம், நம்ம உள் மனசில் இந்த கேரக்டருக்கு இது போதும் இல்லாமோ. என் நண்பர்களே சொல்லுவாங்க, நல்லா தானே பண்ணேன், ஏன் உனக்கு இதுங்க, அவங்களுக்கு திருப்தி வராது. ஆனால் நான் என்ன தான் நல்லா பண்ணாலும் அதுக்கப்புறம் எனக்கு வந்து அந்த ஃப்ரேமில் பார்க்கும்போது ஓ இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாமோங்கிற ஃபீலிங் எப்போவுமே இருக்கும். டேரக்டரே ஓகே சாட்டிஸ்ஃபைடு, நல்லா இருக்குது சார், இந்த இது போதும் ஓகே அப்படின்ட்டு சொன்னால் கூட எனக்கு அது தனியாக பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற நிறைய இடத்துல பார்த்துருக்குறேன்.
ம். பொதுவாக அந்த ஆக்டிங் ஆடிஷன் போகிறாங்க அப்படின்னா வந்து நம்ம அந்த படத்தெல்லாம் பார்த்துருப்போம்.
ஆ
போவோம், டேரக்டர் ஒரு டைலாக் எழுதி கொடுப்பாங்க, பெர்ஃபார்ம் பண்ண சொல்லுவாங்க. இல்லை ஒரு சிலர் வந்து நீங்கள் ஏதாவது தயாராக வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஒன் ஒன் மினிட்டுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் போனதுலேயே உங்களுக்கு பிடிச்ச ஆடிஷன், உங்களை நல்லா வச்சுக்கிட்ட ஆடிஷன்?
ஆமாம் ஆமாம். நல்லா வச்சுக்கிட்ட ஆடிஷன்னா இப்போ சமீபத்தில் ஒரு ஹாப்பி வெப் சீரிஸ்னு ஒரு இது, அதில் வந்து அவங்க ஒரு இது கொடுத்தாங்க. அதாவது ஒரு ஹெட் கான்ஸ்டபிள், அதில் வந்து நீ அந்த குற்றவாளிக்கு ஃபேவராகவும் பேசு, அது அதே மாதிரி அவனுக்கு எகெயின்ஸ்டாகவும் ஒரு இது பண்ணுன்னாங்க. ரெண்டும் நானே ஒரு இமேஜ் பண்ணி ஒரு இது பண்ணேன். சார் சூப்பராக இருக்குது சார், நல்லா இருக்குன்ட்டு அடுத்த நிமிஷம் உங்களால் ஓனாக வேறு ஏதாவது பண்ண முடியுமான்னாங்க. ஓனாக வந்து ஒரு நெகட்டிவ் இது பண்ணேன், ரொம்ப நல்லா இருக்குன்ட்டு அந்த ஸ்பாட்லேயே வந்து நீங்கள் கொஞ்சம் தாடி எடுக்கணும் இது அப்படின்னாங்க. சார் இந்த கண்டினியூட்டி இருக்குது, அதுக்கப்புறம் இதுனா சரி ஓகே நான் உங்களுக்கு இதுன்னா அதுக்கப்புறம் மேனேஜரும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. நான் டேட் மட்டும் சொல்ல உங்களை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கோங்கிற ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா சில இதில் வந்து நமக்கு மகிழ்ச்சியான இதாக இருக்கும். அவங்க இன்னும் இன்னொன்று பண்ணு இன்னொன்று பண்ணு அப்படின்னு கேட்டு இது பண்ணது. சில இதில் பத்தோட பதினெட்டு ஏற சொன்ன மாதிரி அவங்களே கேரக்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, வேறு ஃப்ரெண்ட்ஸு இது. ஆனால் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஆடிஷன் வச்சு அந்த மாதிரி நிறைய நடக் நடக்கு. அதனால் எதையும் குறை குறை சொல்கிறதுக்கு இல்லை, நம்ம முயற்சியை நம்ம பண்ணிகிட்டே இருக்கிறோம், அவ்வளோதான்.
ஓகே.
அண்ட் உங்களோட கெரியர்ல வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க ஸ்டார்ட்டிங்ல இருந்தே விடாமுயற்சியா இப்போ வரைக்கும் கன்டினியூஸா இப்போ வரைக்கும் அதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்கீங்க. அண்ட் இதுல பார்த்தா கத்துக்கணும், பயிற்சியும் எடு அப்படின்னு நீங்க தான் சொன்னீங்க. பயிற்சியும் வந்துட்டு எடுத்துட்டு இருக்கீங்க. பட் இருந்தாலும் அந்த வாய்ப்பு, அதுக்கு நமக்கான அந்த இடம் இன்னும் நமக்கு கிடைக்காம இருக்கு அப்படின்னா, அது என்ன விஷயம்னு நினைக்கிறீங்க சார்? அது என்ன எப்படி பார்க்குறீங்க?
இல்லை ஒரு சில இதில் என்னோட தவறுகளாக இருக்கலாம். நம்ம வந்து அவங்கள மட்டுமே இயக்குனர் சைடு அந்த இதை குறை சொல்ல முடியாது. ஒரு சில இதில் கேரக்டர் ஃபிக்ஸ் பண்ணி உள்ளது அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னும் நாம் சரியாக பண்ணியிருக்கணும், பண்ணலாம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதுதான்.
ஸோ உங்களுக்கு ஏதாவது ஃபேவரட் டைரக்டர் லிஸ்ட்லாம் இருக்கா? இவங்க படத்துலலாம் நடிக்கணும் அப்படின்லாம்?
சங்கர் சாரு, முருகதாஸ் சாரு, இப்போ நித்திலன் சுவாமிநாதன் சார், இந்த மகாராஜான்னு ஒரு படம் வந்ததில்ல, அந்த இது வந்தது.
உங்கள் பேரில் இருக்காருன்னு சொல்லி அவர் படத்தில் நான் நடிச்சேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு.
இல்லை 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 சில இதுக்கு
நடக்குங்க, என்னைக்கு சொல்ல முடியாது, நடந்தாலும் நடக்கும் அடுத்த படம்.
ம் நிச்சயமாக அந்த மாதிரி நிறைய இருக்கிறாங்க. இப்போ ஒரு சில சரி அவரும் அது மாதிரி நிறைய இன்னைக்கு உள்ள லீடிங் டைரக்டரும் சரி, இந்த லோகேஷ் கனகராஜ் சார் இது அதெல்லாம் வந்து நெல்சன் சார் அந்த மாதிரி பெரிய இயக்குனர், அதாவது திறமையை ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட போய் நம்ம திறமையை ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு சான்ஸ் கிடைச்சிதுன்னா அதுக்கப்புறம் நமக்கும் ஒரு வாழ்க்கை கிடைக்கும், லைஃப்.
ஓகே.
அந்த இதுதான்.
வந்து கற்பனை யோசிச்சு பார்க்குறேன். நீங்கள் வந்து நித்திலன் சாமிநாதனை பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுவார், நான் maharaja டேரக்டர், நான் மகாராஜான்னு.
ஆ.
நீங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் அந்த ஒரு கான்வர்சேஷன்.
இல்லை காமெடிக்கு கூட என் ஃப்ரெண்டு சொல்லு, அந்த படம் இது பண்ணும்போது கொஞ்சம் நான் கொஞ்சம் வேற ஒரு இதில் சுட்டில் இருந்தேன். அப்போ சொன்னாப்புல அந்த படம்லாம் சின்ன பட்ஜெட் படம் வரல.
ம்
ஆனால் அப்போ வந்து ம maharaja ஆஃபீஸ் போய்ப்பார், போய் என் பேர் மகாராஜன்னு சொல்லு, அந்த கேரக்டர் அதில் ஏதாவது சொல்லு, அந்த அளவுக்கு நம்ம இல்லாட்டிலும் அட்லீஸ்ட்டு ஒரு கான்ஸ்டபிள் ஒரு சின்ன, அதாவது ஏதோ ஒரு சின்ன கேரக்டர் வந்திருக்கலாமே, ஏதோ ஒரு இதுக்கு படத்தில் இருந்திருக்கலாம் அப்படின்னு என் ஃப்ரெண்டு அதில் நடித்தவர் சொன்னார் என்கிட்ட.
ஏதாவது ஒரு ரோல்.
ஐயோ அதை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருந்தது.
ஸோ அந்த மாதிரி ஒரு காமெடி நகைச்சுவைகள்லாம் நடந்திருக்கு.
ஆமாம், நான் நடந்திருக்கு.
Super, super, super.
இதில் என்னென்னா, நான் எல்லா படமும் ஒரு தடவை பிடிச்சிருந்தா ரெண்டு தடவை பார்ப்போம். ஆனால் நான் வந்து சர்வைவலுக்காக சில ஒர்க் போகிறேன் நல்லா, அதில் தேட்டர் ஒர்க்கும் உண்டு. தேட்டர்லேயும் பவுன்சராக போவேன். அதில் போ போனீங்கன்னா சில படங்களை வந்து அந்த ஒரு ஃபஸ்ட்டு ஒரு இருபது நிமிஷம் பார்க்க முடியாது. அடுத்தது வந்து அந்த வேலை முடிஞ்சதுன்னா உள்ளே போய் நம்ம பார்க்கலாம். நின்றுட்டே maharaja ஒரு பத்து தடவை பார்த்துருக்குறேன்.
ஆ.
சில படம் நல்லா இருந்ததுன்னா, ஓ இதில் எந்த கே அந்த கேரக்டர், இந்த வில்லன் கேரக்டர், சில இதை வந்து மாறி மாறி ரசித்து பார்த்த அந்த பொண்ணு இது எல்லாமே ரசித்து பார்த்துருக்குறேன். அந்த ஒரு சான்ஸ் கிடச்சிது. காசு கொடுத்து ரெகுலராக போக முடியாது.
ஓகே.
அந்த மாதிரி இதை நான் நல்லா ரசித்து பார்த்துருக்கேன்.
இப்ப என்னன்னா எங்க வீடியோக்கு டைட்டில் போடுவோம், மகாராஜாவே maharaja படத்தை பத்து தடவை பார்த்துருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் நின்றுட்டு அப்படின்ற மாதிரிலாம்.
ஆமாம், ஹவுஸ்ஃபுல்லாக இருந்து நின்றுட்டு பார்ப்பேன். கொஞ்சம் சில க சீனு சில ஷோவில் வந்து கொஞ்சம் கூட்டம் க்ரௌடு கம்மியாக இருக்கும்.
ம்.
அதில் எந்த சீட்டும் ஃப்ரீயாக இருக்கோ அதில் உட்காந்து ரிலாக்ஸாக அதை பார்ப்பேன்.
ம், ம், ம்.
அந்த இதுக்காகவே ஒரு நூறுரூவா மற்ற இடத்துல வேலையாக்கி கம்மின்னா கூட அந்த டியூட்டியை விரும்பி பார்ப்பேன்.
ஓகே, அது உங்களுக்கு பிடிச்ச இடம், வேலையும் பார்க்குறோம்.
அதாவது ஒரு பிடிச்ச இடம், நம்ம இப்போ பிடிச்ச ஃபீல்டு, அதான் சொல்லுவாங்கல்ல, அது கஜினி சார், கஜினி படத்தில் சூர்யா சார் சொன்ன ஒரு இதுதான், கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறதை விட இஷ்டப்பட்டு கஷ்டப்படுனார்ல, அந்த மாதிரி வந்து எனக்கு அதை அந்த இதில் இஷ்டப்பட்டு அதில் என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி சாப்பிடாட்டாலும் அந்த ஒரு இஷ்டப்பட்டு கஷ்டப்படணும் அப்படிங்கிறது தான்.
ம். ஆமாம், ஆமாம். ஓகே.
சார், உங்களை த்ரூ அவுட்டாக பார்க்கும்போது நீங்கள் ஆக்சுவலாக இந்த ஃபீல்டு அப்படின்றதுல ரொம்ப விருப்பமாக இது மேலே ஒரு எக்ஸ்ட்ராடினரி லவ்வோடு இருக்கீங்க. அண்ட் இதுக்கான டெடிகேஷன், இதுக்கான ஹார்ட் ஒர்க் எல்லாமே வந்துட்டு நான் அப்பத்துலேருந்து ட்ரை பண்ணிகிட்டே தான் இருக்கேன். போய் கிளாஸஸ் எல்லாம் கற்றுக்கிட்டேன். நிறைய படங்களில் நான் சின்ன சின்ன ரோல்ஸ் எனக்கு கிடைச்சிருக்கு, நிறைய அவமானங்கள் சந்திச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி த்ரூ அவுட்டாக உங்களோட லைஃப் பற்றி வந்துட்டு சொல்கிறீங்க. கேட்குறதுக்கும் உங்களுக்கு சினிமா பிடிச்சது எங்களுக்கே வந்துட்டு ரொம்ப சினிமா பிடிக்கிற அளவுக்கு வந்துட்டு சூப்பராக சொல்கிறீங்க. பட் இருந்தாலும் வந்துட்டு அந்த சினிமா, அந்த நம்ம நினைக்கிறது ஒரு விஷயம் இவ்வளோ நாள் நான் கஷ்டப்பட்டு பண்ணியும் கிடைக்கல அப்படின்ட்டு இருக்கும்போதும் நீங்கள் உங்களை நீங்களே உங்களை டேப் பண்ணிக்கிட்டு ஓகே அடுத்தது நம்ம முயற்சி பண்ணலாம்னு நினைக்கிறீங்கல்ல, அது எப்படி சார் ஆக்சுவலி எப்படி உங்களால் ஒத்துக்க முடியுது? இத்தனை வருஷம் ட்ரை பண்ணியிருக்கீங்க, கடையெல்லாம் விட்டுட்டும் நீங்கள் வந்துட்டு சினிமா தான் ட்ரை பண்ணுறீங்க. அண்ட் இப்போ நீங்கள் சொன்னீங்க ஊரில் நான் கடையில் நமக்குன்ட்டு ஒரு ஒரு வேலைக்கு வந்து போயிருக்கலாம், மாத சம்பளம் வந்திருக்கலாம். பட் நான் ஒரு இடத்துல ஒரு தேட்டரில் பவுன்சராக இருக்கேன், அப்படியே சைமல்டேனியஸாக நான் ஆக்டிங்கும் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னும் போது நம்மள நம்மளோட கெரியரோட ஜேர்னியை நம்மளே வருத்திக்கிற மாதிரி நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
நல்ல விஷயம்தான். பட் அந்த நம்பிக்கை, அந்த அது எப்படி உங்களுக்குள்ள இன்னும் ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டே இருக்கீங்க?
சில சமயம் நான் ரொம்ப ஃபீல் பண்ணி இல்லை போயிடுவோமா அப்படின்னு நினச்சிருக்கிறேன். அது ஒன் ஆர் டைம்ஸு வந்து இந்த வேலையும் இல்லாமல், ஏன்னா குடும்பத்துக்கு மேரேஜ் ஆகி குழந்தைகள் இருக்குது, இப்போ இப்போ எல்லோரும் காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ பையன் ஒன்று பொண்ணு ஒன்று. ஆனால் வந்து அவங்களுக்கு என்னால் முடிஞ்சு செஞ்சிட்ருக்கேன். ஆனால் நம்ம சும்மா இருந்துடக்கூடாது, ஏதோ ஒன்று நம்ம அந்த குடும்ப அந்த கடமையும் முடிஞ்ச அளவுக்கு செய்யணும்.
ம்.
அவங்கள வந்து நல்ல லக்ஸரியான லைஃப்பை நம்ம கொடுக்காட்டாலும் ஒரு நார்மலான லைஃப்பை கொடுக்கணும். அதுக்காக ஓடிட்டுருக்கிறேன்.
ஆனால் நம்ம நம்மளோட எய்ம் மட்டும் வர முடியல. ஏன்னா நம்ம போ ஊருக்கு போய் நிற்போம். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு ஏதாவது ஒரு படத்தில் வந்து நல்ல ரோல் வாங்கிட்டு இது பண்ணுவாங்க. ஓ, அதில் எப்போ திருப்ப வரும்னு சொல்ல முடியாது. பல நாள் நிறைய இயக்குநர்களும் சரி ஏடியாக இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஓவர் நைட்டு அவங்களோட லைஃப் ஸ்டைலே மாறிடும் சார். அதுக்காக நான் வந்து அப்படியே மாறி பேராசையெல்லாம் ரொம்ப படலை.
ம்.
ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே முன்னேறணும், அடுத்தடுத்து கேரக்டர் கிடச்சி கேரியரில் நல்ல ஒரு வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறது தான்.
Super, super.
Okay sir.
எனக்கு என்னன்னா வந்து நீங்க ஒரு நம்ம வந்து ஒரு சில விஷயம் கிடைக்கலனாலே வந்து வருத்தப்படுவோம். அதை நோக்கி திரும்ப ஓட மாட்டோம்.
ஆமாம் ஆமாம்,
நீங்க ஓவர் the decades நீங்க வந்து ஸ்கூல் டைம்ல முடிவு பண்ணதை நான் சாதிச்சே தீருவேன் என் லைஃப் டைம்ல அப்படின்னு சொல்லி நீங்க ஓடிட்டு இருக்கிற ஓட்டமே பெரிய இன்ஸ்பிரேஷனாக எங்களுக்கும் இருக்கு, பார்க்குற நேயர்களுக்கும் கண்டிப்பா இருந்திருக்கும்.
நிச்சயம்
கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்குற வெற்றி பல மடங்கு உங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து சேரும்னு சொல்லி Jaya TV டீம் சார்பாக பெரிய அளவில் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். Thank you so much for coming.
Thank you.
Sir sir நன்றி சார்.
Thank you, thank you, thank you.
உங்களுக்கும் Jaya TV நேயர்களுக்கும் மிக்க நன்றி.